ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி மறைசாட்சியாய் கொல்லப்பட்ட புனித ஃபெலிக்ஸ் மற்றும் அடக்துஸ் ஆகியோருடைய விழாவை திரு அவை கொண்டாடி மகிழ்கின்றது. இந்த வீடியோ வழியாக நாம் அவர்களுடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். மறைக்கலகம். பேரரசர் டயோக்ளேசின் ஆட்சியின் முதல் பத்தொன்பது ஆண்டுகள் கிறிஸ்தவர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார்கள். முந்தைய மறைகலகங்களின் போது தங்களுடைய மறைமாவட்டங்களை விட்டு வெளியேறி தலைமறைவாக இருந்த ஆயர்கள் மீண்டும் தங்களுடைய மறைமாவட்டங்களுக்கு வந்து சேர்ந்தார்கள். எல்லாம் நல்லபடியாக நடந்து கொண்டிருந்த பொழுது டயோக்ளேசின் உதவியாளராகவும் மேற்கு பக்கத்தின் ஆளுநராகவும் இருந்த மேக்சிமியன் பேரரசனிடம் நயந்து பேசி முன்னூற்றி மூன்றாம் ஆண்டில் பேரரசனை ஒரு அரசாணை வெளியிடச் செய்தான். இந்த ஆணை கிறிஸ்தவ ஆலயங்களை இடிக்கவும் திருநூல்களை எரிக்கவும் அனைத்து உரிமைகளையும் கிறிஸ்தவர்களுக்கு மறுக்கவும் வழி செய்தது. இது வெளியான சில நாட்களில் நீக்கோமிதியா அரண்மனை தீயிட்டு கொளுத்தப்பட்டது. இதனை கிறிஸ்தவர்கள்தான் செய்தார்கள் என்ற வதந்தி பரவியதால் பேரரசன் அனைவரையும் கொல்ல ஆணை பிறப்பித்தான். இதன்படி எல்லா ஆயர்கள், குருக்கள், திருத்தொண்டர்களை சிறையில் அடைக்கவும் கிறிஸ்தவர்களை அழிக்கவும் ஆணை அனுமதி அளித்தது. இந்த பத்தாவது மறைகலகம் கிபி முன்னூற்றி மூன்று முதல் முன்னூற்றி பதினொன்று வரை நடைபெற்றது. யார் இந்த புனித ஃபெலிக்ஸ்? ரோமையில் குருவாக இருந்த ஃபெலிக்ஸ் இந்த காலத்தில் தான் வாழ்ந்தார். இவருடைய சகோதரர் பெயரும் ஃபெலிக்ஸ். அவரும் ஒரு குரு. பேரரசனின் ஆணைப்படி ரோமை தெய்வங்களுக்கு பலி செலுத்துமாறும் கிறிஸ்தவ மறையை துறக்குமாறும் ஃபெலிக்ஸை நிர்பந்தித்தார்கள். உண்மை ஆண்டவரை பின்பற்றிய ஃபெலிக்ஸ் அதற்கு மறுத்தார். கோபம் கொண்ட ஆளுநன் டிராகுஸ் ஃபெலிக்ஸை இழுத்துக்கொண்டு செராபிஸ், மெர்க்குரி போன்றவற்றின் சிலைகள் உள்ள ஆலயத்திற்கு சென்றான். சிலைகளை வணங்குமாறு மீண்டும் கர்ஜித்தான். ஃபெலிக்ஸ் அமைதியாக மன்றாடினார். இறைவனிடம் தம்முடைய இதயத்தை திறந்து வைத்தார். எளியவரின் குரலை இறைவன் கேட்டார். ஃபெலிக்ஸ் ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுதே அனைத்து சிலைகளும் சுக்குநூறாக தரையில் விழுந்தது. குழுமியிருந்தோர் அச்சத்தோடும் ஆத்திரத்தோடும் நோக்கினார்கள். ஃபெலிக்ஸுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. மறைசாட்சியாய் கொல்லப்படல். மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஃபெலிக்ஸை இழுத்துச் செல்லும் பொழுது அவ்வழியே வந்த ஒரு பொது நிலைஞர், யார் என்று யாருக்கும் அறிமுகமில்லாத ஒருவர், நானும் கிறிஸ்தவர்தான், இறைமகன் இயேசுவின் விழுமியங்களால் ஈர்க்கப்பட்டவன்தான் என துணிச்சலோடு கூறினார். கோபம் குறையாத ஆளுநன் அறிமுகமற்ற அந்த நபருக்கும் ஃபெலிக்ஸோடு சேர்த்து மரண தண்டனை அறிவித்தான். இருவரும் கிபி முன்னூற்றி மூன்றாம் ஆண்டு தலை வெட்டப்பட்டு மறைசாட்சியானார்கள். இருவரையும் நல்லடக்கம் செய்த கிறிஸ்தவர்கள் இரண்டாவது நபருக்கு அடக்துஸ் என பெயரிட்டார்கள். அடக்துஸ் என்றால் சேர்ந்து கொள்ளுதல் என பொருள்.